மகா சிவராத்திரி முன்னிட்டு திருவெண்காடு புதன் ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாய் ஸ்தலத்தில் விடிய விடிய நடைபெற்ற நாட்டியாஞ்சலி விழா. தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து நாட்டிய கலைஞர் பங்கேற்று நடனம், திரளான பக்தர்கள் பங்கேற்று விடிய விடிய வழிபாடு. சிவராத்திரி விழா நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சிவாலயங்களில் விடிய விடிய நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி மற்றும் பக்தர்கள் வழிபாட்டு செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அடுத்த திருவெண்காடு புதன் ஸ்தலம் சுவேதாரணீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சிவராத்திரியையொட்டி நான்கு கால பூஜைகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். சிவராத்திரியை ஒட்டி கோயம்புத்தூர், சென்னை, சேலம், மாமல்லபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நாட்டிய கலைஞர்களின் நாட்டியாஞ்சலி விழா நடைபெற்றது. நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மகா சிவராத்திரி வழிபாடுடன் நாட்டிய அஞ்சலி நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். மாமல்லபுரத்தில் இருந்து ஏராளமான சிறுமிகள் கலந்து கொண்டு சிறப்பாக நாட்டிய அஞ்சலி செய்தனர். சென்னையை சேர்ந்த பிரபல நாட்டிய அஞ்சலி கலைஞர் செல்வி நிவேதா ராஜலட்சுமி உள்ளிட்டோர் பங்கேற்று நாட்டிய அஞ்சலி நடனமாடி பக்தர்களை மகிழ்வித்தனர். அதேபோல் சீர்காழி அடுத்த செவ்வாய் ஸ்தலமான இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள தையல் நாயகி அம்மன் உடனாகிய வைத்தியநாத சுவாமி கோவிலிலும் பௌர்ணமி வழிபாட்டு மற்றும் ஸ்ரீ முத்தையா அறக்கட்டளை சார்பில் மகா சிவராத்திரியை ஒட்டி வைத்தீஸ்வர நாட்டியாஞ்சலி நடைபெற்றது. இதில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து நடன கலைஞர்கள் பங்கேற்று விடிய விடிய பரதநாட்டியம் ஆடினர். முன்னதாக பஞ்சாட்சர ஜபத்துடன் மூவாயிரத்தி எட்டு தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவில் முழுவதும் தீபங்கள் ஏற்றப்பட்டன. முன்னதாக சுவாமி அம்பாளுக்கு நான்கு கால பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். மகா சிவராத்திரியை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்றுவட்டார சிவாலயங்களில் சுற்றுவட்டார பல்வேறு மாவட்டங்களில் இருந்து திரளான பக்தர்கள் சிவராத்திரியை முன்னிட்டு விடிய விடிய சிவாலயங்களில் வழிபாடு மேற்கொண்டனர்.